வணக்கம். இது நமது கேப்டன் தொலைக்காட்சியின் காலை செய்திகளை வழங்குவதற்காக வினிதா. முக்கிய செய்திகள். கோடை விடுமுறை நிறைவடைந்ததை அடுத்து திட்டமிட்டபடி மாநிலம் முழுவதும் இன்று பள்ளிகள் திறப்பு. இலவச நோட்டு புத்தகங்கள் உடனே வழங்க பள்ளி கல்வித்துறை ஏற்பாடு. மத்திய பிரதேசத்தில் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் விவசாயிகள் 5 பேர் பலி. நீதி விசாரணைக்கு உத்தரவிட்டார் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான். செங்கம் அருகே டாஸ்மாக் கடையை பெண்களே சூறையாட முயன்றதால் பரபரப்பு. தமிழகம் முழுவதும் அரசின் மதுக்கடைகளுக்கு எதிர்ப்பு வலுப்பதால் அரசுக்கு வருவாய் இழப்பு. அந்நிய செலாவணி வழக்கில் நேரில் ஆஜராக இருந்த சுதாகரன் வருகை ரத்து. போதிய காவலர்கள் இல்லாததால் நீதிமன்றத்திற்கு அழைத்து வருவதில் சிக்கல். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியை மிரட்டுவதா? முதலமைச்சர் நாராயணசாமி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காவல்துறையில் பாஜக புகார். டிடிவி தினகரனை எம்எல்ஏக்கள் அணி அணியாக சந்தித்து வருவதால் எடப்பாடி அணி கலக்கம். சட்டசபையை கூட்டுவதற்குள் ஆட்சி கவிழுமோ என அமைச்சர்கள் அச்சம். விரிவான செய்திகள். 2 மாத கோடை விடுமுறை முடிந்து தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிகள் திறக்கப்படுகிறது. தமிழகத்தில் அரசு தொடக்க பள்ளிகளுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் 22 மற்றும் உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் ஏப்ரல் 14ஆம் தேதி முதலும் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. ஜூன் 1ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கோடை வெயில் வாட்டியதால் விடுமுறை காலம் ஒரு வாரம் நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்படுகின்றன. சென்னை மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டபடி இன்று பள்ளிகள் திறக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் வெயில் அதிகம் உள்ளதால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வரும் 15ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டதாக முதலில் செய்திகள் வெளியானது. ஆனால் இதனை மறுத்த மாவட்ட நிர்வாகம் திட்டமிட்டபடி இன்று பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவித்துள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு இன்றே இலவச பாடப்புத்தகம் மற்றும் நோட்டுகள் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே வெயில் காரணமாக புதுச்சேரியில் பள்ளிகள் அனைத்தும் ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படும் என அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது.
மத்திய பிரதேச மாநிலத்தில் விவசாயிகளின் போராட்டத்தில் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பலியானவர்களின் எண்ணிக்கை 5ஆக உயர்ந்துள்ளது. போராட்டம் தீவிரமடையும் என்பதால் அங்கு செல்போன் சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. வங்கி கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், பயிர்களுக்கு சிறந்த கொள்முதல் விலை அளிக்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய பிரதேச மாநிலத்தில் விவசாயிகள் 1ஆம் தேதி முதல் போராடி வருகின்றனர். 10 நாட்கள் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர். போராட்டத்தின் போது சாலைகளில் காய்கறிகள் மற்றும் பழங்களை கொட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுவதால் போக்குவரத்து பாதிக்கப்படுகிறது. பல்வேறு பகுதிகளில் போராட்டத்தில் வன்முறையும் வெடித்துள்ளது. 2 தினங்களுக்கு முன் இந்தூர் அருகே நடந்த வன்முறையில் 4 போலீஸ்காரர்கள் காயமடைந்தனர். இந்த நிலையில் சர்தார்பூர் நகரில் போராட்டம் நடத்த வந்த விவசாயிகள் கடைகளை அடைக்கும்படி வலியுறுத்தியதால் வாக்குவாதம் ஏற்பட்டு மோதலாக மாறியது. இதில் விவசாயிகளின் மோட்டார் சைக்கிள்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. இதனிடையே பிபாலியா மண்டலியில் விவசாயிகள் திடீரென்று ஒன்று திரண்டு போராட்டம் நடத்தினர். அவர்களை போலீசார் கலைக்க முற்பட்டதனால் இரு தரப்புக்கும் இடையே மோதல் உருவானது. இதையடுத்து நிலைமை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் 5 விவசாயிகள் குண்டு பாய்ந்து உயிரிழந்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் உருவாகியுள்ளதால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். வதந்திகளை கட்டுப்படுத்தும் வகையில் மன்சார் மற்றும் நீமு மாவட்டங்களில் இணையதள சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. துப்பாக்கிச்சூடு நடத்தியது தொடர்பாக முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் நீதி விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக அம்மா அணியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு பெருகி வருவதால் தமிழகத்தில் ஆட்சி கவிழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. டெல்லி சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த டிடிவி தினகரன் மீண்டும் கட்சி பணியில் ஈடுபடுவேன் என்று கூறினார். இதையடுத்து அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் 27 அமைச்சர்கள் தலைமைச் செயலகத்தில் 2 மணி நேரம் ஆலோசனை நடத்தினர். பின்னர் பேட்டியளித்த ஜெயக்குமார், தினகரன் மற்றும் அவரது குடும்பத்தினர் தலையீடு எதுவும் இல்லாமல் சுதந்திரமாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றும் டிடிவி தினகரனிடம் இனியும் எந்த தொடர்பும் யாரும் ஏற்படுத்திக் கொள்ள மாட்டோம் என்றார். அதே நேரம் பெங்களூர் சிறைக்கு சென்று சசிகலாவை சந்தித்துவிட்டு வெளியே வந்த டிடிவி தினகரன் தன்னை கட்சியில் இருந்து நீக்கும் அதிகாரம் ஜெயக்குமாருக்கோ அமைச்சர்களுக்கோ இல்லை என்றார். மேலும் 60 நாட்கள் காத்திருந்து கட்சியை கண்காணிக்க முடிவு செய்துள்ளதாக கூறினார். இதையடுத்து தனது ஆதரவு எம்எல்ஏக்களுடன் தினகரன் தீவிர ஆலோசனை நடத்தினார். ஏற்கனவே அவருக்கு 11 எம்எல்ஏக்கள் ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் தற்போது மேலும் 14 எம்எல்ஏக்கள் ஆதரவு கரம் நீட்டியுள்ளனர். இதனால் மொத்தம் 25 எம்எல்ஏக்கள் டிடிவி பக்கம் திரும்பியுள்ளதால் எடப்பாடி பழனிசாமி அரசு கவிழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எடப்பாடிக்கு வெறும் 97 பேர் மட்டுமே ஆதரவாக உள்ளதால் அவரது ஆட்சி ஸ்திரத்தன்மையை இழந்துவிட்டது. தனக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், தனது ஆதரவாளர்களுக்கு அமைச்சர் பதவி தர வேண்டும் என்பது தினகரனின் முக்கிய கோரிக்கையாகும். இது நிறைவேறாத பட்சத்தில் ஆட்சி கவிழ்ப்பு அரங்கேற வாய்ப்புள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். எது எப்படியோ 14ஆம் தேதி சட்டசபை கூடுவதற்குள் தமிழக நலனை அடகு வைத்துவிட்டு சுயநலத்திற்காக பாஜகவுக்கு காவடி எடுக்கும் இந்த ஆட்சி கவிழ வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. செங்கம் அருகே அரசு மதுபான கடையின் பூட்டை உடைத்து மதுப்பூட்டிகளை சூறையாட முயற்சித்த பெண்களை காவல்துறையினர் உரிய நேரத்தில் வந்து தடுத்து நிறுத்தியதனால் லட்சக்கணக்கான மதிப்புள்ள மதுபான பாட்டில்கள் தப்பியது. செங்கம் அடுத்த காமராஜ் நகர் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள அரசு மதுபான கடையை அகற்றக் கோரி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் சூறையாட சென்றபோது மதுக்கடை விற்பனையாளர் கடைக்கு பூட்டு போட்டுவிட்டு தப்பி ஓடினார். ஆனால் ஆவேசமாக சென்ற பெண்கள் கடையின் பூட்டை உடைத்து சேதப்படுத்தினர். இந்த தகவல் அறிந்து அங்கு வந்த செங்கம் போலீசார் மதுபான கடையை சூறையாட முயற்சித்த பெண்களை தடுத்து அசம்பாவிதங்கள் ஏதும் நடக்காமல் தடுத்ததால் பரபரப்பு நிலவியது.
பாட்டில் கடை இருக்கக்கூடாது. எந்த ஃபங்க்ஷன் நடத்த முடியல, எந்த விசேஷமும் நடத்த முடியல. கொலை குத்து தான் நடக்குது. வாலி பசங்க மொத்தம் குடிச்சிட்டு அமங்கலம் பண்றாங்க. பாட்டில் கடை இருக்கக்கூடாது. பாட்டில் கடை முன்ன இருக்கக்கூடாது, அது ஒழிக்கணும். பர்னிச்சர்ல இருக்கக்கூடாது. வந்தான் வந்துட்டு பாட்டில் கடைக்காரன் எங்களை பார்த்துட்டு பூட்டு போட்டு போயிட்டு அதுக்கு தான் நாங்கள் உடச்சோம்.
கிருஷ்ணகிரி அருகே உள்ள பாலக்குறியில் இயங்கி வந்த அரசு மதுபான கடையை அங்கிருந்து அகற்றி பெல்லாரம்பள்ளி அரசு மேல்நிலைப்பள்ளி அருகே திறக்கப்பட்டுள்ளது. குடியிருப்பு பகுதியில் நிறைந்த இந்த பகுதியில் மதுக்கடை திறக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தும் இதுவரை அந்த கடையை அகற்றாததால் ஆத்திரமடைந்த சுற்றுவட்டார கிராம மக்கள் இன்று அரசு மதுக்கடையை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தென்காசி அடுத்த திப்பனப்பட்டி கிராமத்தில் செயல்பட்டு வரும் மதுக்கடையை அகற்றக் கோரி கடந்த 1ஆம் தேதி முதல் பல்வேறு நூதன போராட்டங்களை நடத்தி வருகின்றனர் கிராம மக்கள். அதன் ஒரு பகுதியாக மதுக்கடைக்கு எதிராக மது அருந்த வரும் குடிமகன்களை துடைப்பதால் அடித்து விரட்டும் நூதன போராட்டத்தை நடத்தினர்.
வந்திருக்கிய?
ஆலங்குடியை அடுத்த வேங்கிடக்குளம் கிராமத்தில் பொதுமக்களுக்கு இடையூறாக செயல்பட்டு வரும் டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி பெண்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுபான கடையை அகற்றக் கோரி பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தும் எந்த பயனும் இல்லை என பெண்கள் ஆவேசம் தெரிவித்தனர். கோடநாடு கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சயான் 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க கோத்தகிரி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் கோடநாடு எஸ்டேட் பங்களாவில் கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி ஓம் பகதூர் என்ற காவலாளி மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டார். மற்றொரு காவலாளி கிருஷ்ண பகதூர் பலத்த காயமடைந்தார். இதையடுத்து பங்களாவுக்குள் புகுந்த மர்ம நபர்கள் தங்கம், வைர நகைகள், பணம் மற்றும் ஆவணங்களை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் மொத்தம் 11 பேருக்கு தொடர்பு உள்ளது என போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. அதில் 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முக்கிய குற்றவாளியான ஜெயலலிதாவின் முன்னாள் கார் ஓட்டுநர் கனகராஜ் விபத்து என்ற பெயரில் மர்மமான முறையில் உயிரிழந்தார். சயான் முக்கிய குற்றவாளியாக தேடப்பட்டு வந்த நிலையில் அவர் விபத்தில் சிக்கி பலத்த காயமடைந்து கோவையில் சிகிச்சை பெற்று வந்தார். தற்போது உடல்நலம் தேறியதால் கோத்தகிரி போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். இதையடுத்து கோத்தகிரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட சயானை 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். சயானிடம் போலீசார் விசாரணை நடத்த இருப்பதால் கோடநாடு பங்களாவில் நடந்தது என்ன என்பது குறித்த மர்மம் விலகும். இந்தியாவின் பன்முகத்தன்மை, கலாச்சாரத்தையும் பாதுகாக்க வேண்டிய மத்திய அரசு அதனை சிதைத்து வருவதாக காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் அக்கட்சியின் சோனியா காந்தி தலைமையில் டெல்லியில் நடைபெற்றது. அப்போது எதிர்வரும் குடியரசுத் தலைவர் தேர்தல் 2019 நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அப்போது பேசிய சோனியா காந்தி, பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு தவறான பிரச்சாரங்களை செய்து இந்திய மக்களின் பன்முகத்தன்மையை சிதைத்து வருவதாக புகார் தெரிவித்தார். ஆகவே இந்தியாவின் கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை என்றார். ஜம்மு காஷ்மீரில் நிலவும் அசாதாரணமான சூழ்நிலை மத்திய அரசின் செயலற்ற தன்மையை காட்டுவதாக தெரிவித்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காங்கிரஸ் மூத்த தலைவர் குலாம் நபி ஆசாத், காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்தி, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், முன்னாள் மத்திய அமைச்சர்கள் ப. சிதம்பரம், அம்பிகா சோனி, ஜனார்த்தனன் திவிதேதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மாடுகளை இறைச்சிக்காக விற்பனை செய்ய மத்திய அரசு விதித்த தடையை கண்டித்து கோவையில் மாட்டிறைச்சி திருவிழா நடத்தப்பட்டது. பி பிளவர்ஸ் சார்பில் நடத்தப்பட்ட இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கு மாட்டிறைச்சி பிரியாணி உள்ளிட்ட உணவுகள் பரிமாறப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு முற்போக்கு அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு ருசித்து சாப்பிட்டனர். முகநூலில் பி பிளவர்ஸ் என்ற பக்கத்தின் மூலம் இணைந்தவர்கள் இந்த மாட்டிறைச்சி திருவிழா நடத்தியதாக ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
இப்போ நாங்கள் திருவிழாவாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் இந்த உணவை. இந்த உணவை தடை செய்யறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. முதல்ல இது மைய அரசாங்கத்துடைய உரிமையும் கிடையாது. ரெண்டாவது, இந்தியான்றது ஒற்றை அடையாளத்துக்குள்ள இருக்கிற மாநிலமும் கிடையாது. பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு மொழி பேசுகிற மாநிலங்கள், பல்வேறு உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே இருக்கிற மாநிலம். இதை ஒற்றை கலாச்சார அடையாளத்துக்குள்ள சிக்க வைக்க யாருமே முயற்சி பண்ணக்கூடாது. எல்லாருக்கும் அவங்கவுங்க உணவை சாப்பிட உரிமை இருக்கு, அதை தட்டி கேட்கவும் உரிமை இருக்கு.
மத்திய அரசின் மாட்டிறைச்சி தடை சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாகையில் எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். நாகப்பட்டினம் புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் அதிகமானோர் கலந்து கொண்டு மத்திய அரசின் மாட்டிறைச்சி தடை சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
பசு காளை எருமை வாங்குவதற்கும் விற்பதற்கும், வாங்குவதற்கும் விற்பதற்கும் தலைதோராதே, தலைதோராதே. வைத்து அரசியல், மாட்டை வைத்து அரசியல் நடத்தாதே, நடத்தாதே.
இதேபோல் மாட்டிறைச்சியை தடை செய்த மத்திய அரசை கண்டித்து சத்தியமங்கலம் பேருந்து நிலையம் அருகில் காங்கிரஸ் உள்ளிட்ட சர்வ கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாட்டிறைச்சியை தடை செய்த மத்திய மோடி அரசின் பாசிச போக்கை கண்டித்தும் சட்டத்தை ரத்து செய்ய கோரியும் வலியுறுத்தப்பட்டது.
விவசாயிகள் அந்த மாட்டை விற்பனை செய்ய முடியாமலும் அந்த மாடு விற்பதன் மூலமாக மாட்டிறைச்சியை இந்த நாட்டிலே தடை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடும் மத்தியில் ஆளுகின்ற மோடி அரசாங்கமானது இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. எனவே மோடி அரசாங்கமானது இந்த சட்டத்தை திரும்ப பெற்று விவசாயிகள் எந்த விதமான ஒரு கண்டிஷனும் இல்லாமல் அவர்கள் வளர்க்கின்ற மாடுகளை, வேலைக்கு லாய்க்கற்ற மாடுகளை விற்பதற்கு இந்த மோடி அரசாங்கமானது இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
மாடுகளை விற்பதற்கும் இறைச்சிகளை உண்பதற்கும் தடையை செய்த மத்திய மோடி அரசை கண்டித்து மன்னார்குடி அடுத்த நீடாமங்கலத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ராமநாதபுரம் அருகே மூதாட்டி ஒருவர் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அங்குள்ள கரையக்கோட்டை கிராமத்தில் வசித்த நீலா என்ற 82 வயது மூதாட்டிதான் கொல்லப்பட்டவர். 15 ஆண்டுகளுக்கு முன்பு கணவரை பறிகொடுத்த இவர் மகனுடன் வசித்து வந்தார். ஆனால் இவரது ஒரே மகனும் திருமணம் செய்து கொண்டு கனடா நாட்டிற்கு சென்றுவிட்ட நிலையில் நீலா மட்டும் தனியாக இருந்தார். இந்த நிலையில் 2 நாட்களாக மூதாட்டி வெளியே வராததை அறிந்த அக்கப்பக்கத்தினர் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது கொலையுண்ட நிலையில் கிடந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் விரைந்து வந்த மூதாட்டியின் உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தியதில் நகைக்காக கொலை செய்யப்பட்டிருப்பது முதற்கட்ட தகவலில் தெரிய வந்துள்ளது. எனினும் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். அந்நிய செலாவணி மோசடி வழக்கு விசாரணைக்காக சுதாகரனை அழைத்து வருவதில் பாதுகாப்பு குளறுபடிகள் இருப்பதால் திடீரென அவரை அழைத்து வரும் முடிவை கர்நாடக சிறைத்துறை கைவிட்டுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் உச்சநீதிமன்ற உத்தரவை அடுத்து சசிகலா, அவரது அண்ணி இளவரசி, அக்கால் மகன் சுதாகரன் உள்ளிட்டோர் குற்றவாளிகள் என்று தண்டனை உறுதியானதால் கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். பெங்களூரு பரப்பன அக்ரஹார பெண்கள் சிறையில் சசிகலா, இளவரசி மற்றும் ஆண்கள் சிறையில் சுதாகரனும் அடைக்கப்பட்டு 110 நாட்கள் கடந்துவிட்டன. இந்நிலையில் அந்நிய செலாவணி மோசடி வழக்கு விசாரணைக்காக சுதாகரனை ஆஜர்படுத்த வேண்டும் என்று கடந்த மாதம் 10ஆம் தேதி சென்னை எழும்பூர் பொருளாதார குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி கண்டிப்பு காட்டினார். இதனையடுத்து சுதாகரன் இன்று சென்னை அழைத்து வரப்படுவதாக பரபரப்பு கிளம்பியது. ஆனால் சுதாகரனை சாலை மார்க்கமாக அழைத்து வருவதில் சிக்கல் உள்ளதாக கர்நாடக சிறைத்துறை டிஐஜி சத்ய நாராயணராவ் கூறியுள்ளார். கர்நாடகாவில் விவசாயிகள் போராட்டம் நடந்து வருவதால் சுதாகரனை அழைத்து வருவது பாதுகாப்பானதாக இருக்காது என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். மேலும் தமிழக போலீசாரும் சுதாகரனுக்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை செய்ய முடியாது என்று கைவிட்டு விட்டதால் சிறைத்துறை திடீரென முடிவை மாற்றியுள்ளது. JJ டிவிக்கு வெளிநாடுகளில் இருந்து கடந்த 1996, 97ஆம் ஆண்டு ஒளிபரப்பு சாதனங்கள் வாங்குவதற்காக பல கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டது. இதில் மத்திய அரசின் அனுமதியின்றி வெளிநாட்டு நிறுவனங்களுடன் பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக சசிகலா, பாஸ்கரன் மற்றும் JJ TV ஆகியவற்றின் மீது 5 வழக்குகளை அமலாக்கத்துறை பதிவு செய்தது. கடந்த 20 ஆண்டுகளாக சென்னை எழும்பூர் அல்லிக்குளம் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு செய்திகளை இனி சுருக்கமாக செய்தி தூறல்களாக காணலாம். புதுச்சேரி முதல்வர் நாராயணசாமி மீது பாஜக நிர்வாகி போலீசில் புகார் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் செல்வம் இந்த புகாரை அளித்துள்ளார். ஆளுநர் கிரண்பேடியை மிரட்டும் வகையில் நாராயணசாமி பேசி வருவதாக மனுவில் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே புதுச்சேரி முதல்வர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை தண்டையார்பேட்டை, கொருக்குப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை ஆகிய பகுதிகளில் சுமார் 1 மணி நேரமாக மழை பெய்தது. வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்ட நிலையில் திடீரென மழை பெய்ததால் வெப்பம் குறைந்து குளிர்ச்சியான நிலை உருவாகியுள்ளது. இந்த மகிழ்ச்சியான மழையை கொண்டாடும் விதமாக சிறுவர்கள், இளைஞர்கள் ஆடிப்பாடி மேலத்தாளம் அடித்து கொண்டாடி மழையை வரவேற்றனர்.
மாட்டிறைச்சிக்கு தடை விதித்து மத்திய அரசை உத்தரவிட்டுள்ளதை கண்டித்து தஞ்சையில் அரசியல் கட்சியினர் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாட்டிறைச்சிக்கு தடை விதித்த பாஜக தலைமையிலான மத்திய அரசுக்கு துணை போகும் தமிழக அரசை கண்டித்து போராட்டத்தின் போது முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. தஞ்சை சிவகங்கை பூங்கா அருகில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் தேசிய குழு உறுப்பினர் மகேந்திரன் தலைமையில் 300க்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்று மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். நாமக்கல் அருகே முறையாக குடிநீர் வழங்காததை கண்டித்து கிராம மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அங்குள்ள பொட்டிரெட்டிப்பட்டியில் கடந்த 20 நாட்களாக குடிநீர் விநியோகம் முறையாக செய்யவில்லை என்பது கிராம மக்களின் புகாராகும். மேலும் இதுகுறித்து அதிகாரிகளிடம் முறையிட்டு நடவடிக்கை எடுக்காததால் மறியல் நடத்தியதாக பெண்கள் ஆவேசமுடன் கூறினர். திருச்சியில் இலவச வீட்டு மனைப்பட்டா வழங்க கோரி வட்டாட்சியர் அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மாநகராட்சிக்கு உட்பட்ட 30வது வார்டில் வசிக்கும் பொதுமக்களுக்கு குடும்ப அட்டை, வீட்டு வரி, குடிநீர், ஆதார் அடையாள அட்டை உள்ளிட்டவை வழங்கப்பட்டுள்ள நிலையில் இதுவரை வீட்டு மனை பட்டா மட்டும் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் திருச்சி டவுன்ஹாலில் உள்ள கிழக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டு கோரிக்கை மனுவை அளித்தனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கோடை மழை மற்றும் பருவமழை தொடங்கியதை அடுத்து ஏறுபூட்டி விவசாயிகள் தங்கள் உழவு பணிகளை மகிழ்ச்சியுடன் தொடங்கினர். மேலும் பல ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் வேர்க்கடலை சாகுபடி செய்யும் பணியில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மேலும் கம்பு, சோளம், கேழ்வரகு, சாலை உள்ளிட்ட தானியங்களை அவர்கள் சாகுபடி செய்ய தொடங்கியுள்ளனர். தரங்கம்பாடி அடுத்த பூந்தாளையில் இருசக்கர வாகனத்தில் கடத்தி சென்ற 432 மது பாட்டில்கள், 10 லிட்டர் சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டது. கடத்தல் வாகனத்தை பறிமுதல் செய்த பொறையார் போலீசார் இது தொடர்பாக சிக்கிய ஒருவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்னதாக தரங்கம்பாடி தாலுகா பூந்தாளை வழியாக மதுபானம் கடத்தி செல்வதாக தகவல் வந்ததன் அடிப்படையில் போலீசார் சோதனை நடத்தி கடத்தல் மது பாட்டில்களை கைப்பற்றி நடவடிக்கை மேற்கொண்டனர். தேவதானம் அருள்மிகு நாச்சாடை தவழ் தருளைய சுவாமி திருக்கோவில் வைகாசி விசாக பெருந்திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். தேரானது 4 ரத வீதிகள் வழியாக வலம் வந்து கோவிலை மீண்டும் வந்தடைந்தது. விழாவில் தேவதானம், தளவாய்புரம், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரின் பின்புறம் சென்று சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை தரையில் உருண்டு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர்.
திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே வாய்க்கால் கரையில் இருந்த 50 ஆண்டுகள் பழமையான உயிருள்ள மரத்தினை வெட்டி கடத்திய மரம் மற்றும் டிராக்டர், கிரேன் இயந்திரங்களை லால்குடி வருவாய் வட்டாட்சியர் ஜவஹர்லால் நேரு பறிமுதல் செய்தார். ஐயன் வாய்க்கால் கரையில் சுமார் 50 ஆண்டுகள் பழமையான தூங்கமூஞ்சி மரங்கள் உயிருடன் உள்ளன. இந்த மரத்தினை மணக்கால் கிராமத்தினைச் சேர்ந்த மாணிக்க மகன் ராமச்சந்திரன் வெட்டியதாகவும், அந்த மரத்தினை கோமாக்குடி பகுதியினைச் சேர்ந்த கந்தசாமி என்பவரின் டிராக்டர் மூலம் மரத்தினை கடத்திய அதே பகுதியினைச் சேர்ந்த மக்கள் புகார் கொடுத்ததை அடுத்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் தரங்கம்பாடியில் நடைபெற்று வந்த 15 நாட்கள் கல்வெட்டியல் தொல்லியல் பயிலரங்கம் இன்றுடன் நிறைவடைந்தது. முன்னதாக நாகை, பொறையார், கும்பகோணம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து கல்லூரி வரலாற்றுத்துறை மாணவர்கள் சுமார் 48 பேர் பயிலரங்கத்தில் கலந்து கொண்டனர். வரலாறு தொடர்பான பயிற்சி வகுப்புகள் நாள்தோறும் நடைபெற்றன. இறுதி நாளில் அனைத்து மாணவர்களுக்கும் 15 நாட்கள் பயிற்சியின் தேர்வு நடைபெற்று அதற்கான சான்றுகள் வழங்கி பாராட்டப்பட்டன. செய்திகள் தொடர்கின்றன. ICC champions trophy cricket தொடரில் நியூசிலாந்து அணியை 87 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இங்கிலாந்து அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது.
Very well, and here we have the fall of wickets.
இங்கிலாந்தின் கார்டிப் நகரில் நியூசிலாந்தும் England அணியும் மோதின.
First one to go, Jason Roy, stepping too far across Milne and reacting very well to get it.
இப்போட்டியில் டாஸ் வென்ற New Zealand அணி பீல்டிங்கை தேர்வு செய்தது. இங்கிலாந்தின் துவக்க வீரர்களாக Jason Roy, Alex Hales ஆகியோர் களமிறங்கினர்.
On a slow ball that got to Alex Hales, a feather by wicket into the circle and guarded down to third man.
இவர்கள் 37 ரன்கள் எடுத்த நிலையில் இந்த ஜோடியை பிரித்தார் மில்னே. அவரது பந்துவீச்சில் ராஜ் 13 ரன்னில் போல்டாகி வெளியேறினார்.
Wind into the rain. Drags it in, top edge, and it's over the keeper, and it's going to work its way to about.
அதன் பின்னர் Hales, root ஜோடி சீரான வேகத்தில் ரன்களை குவித்தனர். ஹேல்ஸ் 56 ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டமிழந்தார்.
Really varied his pace beautifully. Rashid nicely. Will do well to catch that up, but singer.
Captain Morgan 13 ரன்கள் மட்டுமே சேர்த்து ஏமாற்றம் அளித்தார். சிறப்பாக ஆடிய ஜோ ரூட் 64 ரன்களும் pen Stokes 48 ரன்களும் சேர்த்து பெவிலியன் திரும்பினார்.
This man, Rashid, he scores in unusual areas. He's
அதன் பின்னர் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகள் சரிந்தன.
oh, close. Yeah, given.
இதனால் 49.3 ஓவர்களில் England 310 ரன்களில் ஆல் out ஆனது.
Short again. A tennis shot from Buttler, and even
New Zealand தரப்பில் மில்னே, Anderson ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை சாய்த்தனர்.
very full.
சவுத்தி 2 விக்கெட்டும், pole, Santner ஆகியோர் தலா 1 விக்கெட்டும் எடுத்தனர்.
As I said, when Plunkett came in, Plunkett for a tail-ender is very
இதனைத் தொடர்ந்து 311 ரன்கள் வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய நியூசிலாந்து அணி 44.3 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 223 ரன்கள் மட்டுமே எடுத்தது.
forward again. Up in the air. It should be out. It's looking into the sun, though. The fielder there used his hand.
இதனால் இங்கிலாந்து அணி 87 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.
England out without Buttler getting back on strike.
நியூசிலாந்து அணியில் அதிகபட்சமாக Williamson 87 ரன்கள் எடுத்தார்.
Gone. Buttler won't get back on tip and run. There's the tip. And he's gone. Good bit of
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. உண்மை செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் captain news தொலைக்காட்சியுடன். வணக்கம்.